வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, உரம் வைத்த பிறகு நம்ம செடிகள் வந்து எந்த அளவுக்கு இருக்குது, அதனுடைய ப்ரொடக்ஷன் உற்பத்தி வந்து எப்படி இருக்குது, new buds and new branches அது வந்து நமக்கு தோட்டத்தில் எப்படி உருவாகி இருக்குது, அதை பற்றிய பற்றின ஒரு தகவலும் கூடவே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டோட ப்ரைஸ் வந்து எப்படி அப் அண்ட் டவுனாக இருக்குது. மூன்றாவதாக பார்க்கும் பொழுது நம்ம தோட்டத்தில் வந்து சில இடங்கள் வந்து பிளாக் பட்ஸும் கருப்பு கலர் மொட்டும் பின்ன சிவப்பு கலர் மொட்டும் வந்து அது இருக்குது. அதை வந்து நான் எப்படி அவாய்ட் பண்ணி தோட்டத்தை வந்து நம்ம வந்து சரி பண்ணேன், இது வந்து இதை பற்றின ஒரு தகவல். நான்காவதாக பார்த்திங்கன்னா நிறையா பேருடைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து மஞ்சளாக இருக்குது, அப்புறம் பூ வந்து அதான் பட்ஸ் வந்து சேம் அந்த மாதிரி ஒரு பிங்க் கலரில் இருக்குது. இதை வந்து அப்படியே முழுமையாக நம்ம வந்து ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். நம்ம வந்து உங்கள்கிட்ட தாழ்மையாக கேட்டுக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு தகவல் வந்து மிஸ் ஆகிடும். அதனால் ப்ளீஸ் கொஞ்சம் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் வந்து சொல்ல வேண்டிய தகவல் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தோட்டத்தில் நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறது நான் உங்கள்கிட்ட அப்படியே த தெள்ள தெளிவாக நான் சொல்லிடுறேங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து உரம் அதுலேருந்து ஆரம்பிப்போம். நம்ம வீடியோ இப்போ கடந்து போகும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் வந்து தொடர்ந்து ஒரு மூணு நாட்களாக உரம் வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். அது என்ன மாதிரி உரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த தடவை வச்ச உரம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்டாம்பாஸில் யானை மார்க்கு, அதில் வந்து கண்டென்ட் வந்து இருபது இருபது ஜீரோ பதிமூணு, நைட்ரஜன் இருபது பர்சன்ட்டு, பாஸ்பரஸ் வந்து இருபது பர்சன்ட்டு, பொட்டாஷ் வந்து ஜீரோ, பதிமூணு பர்சன்ட் வந்து சல்ஃபர். சல்ஃபர் வந்து is very important for the plants. அதுக்கு அடுத்தாப்பில் வந்து பார்த்திங்கன்னா D A P, di ammonium phosphate. Di ammonium phosphate வந்து is very important for us. அது கூட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தேவையான ஒரு உரம் தான். எப்படி வந்து ஃபேக்டாம்பாஸில் நைட்ரஜன் வந்து அம்மோனியம் சல்ஃபேட்டு அந்த வடிவத்தில் இருக்கோ, இது வந்து டை அம்மோனியம் பாஸ்பேட் வடிவத்தில் இருக்குது. அதனால் இது ரெண்டுமே வந்து காம்பினேஷன் வந்து நல்ல உரம். அது போக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பொட்டாஷ் வந்து ஒரு தனி கலவையாக வாங்கிக்கணும். ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கர் அந்த இப்போ நான் வச்சுருக்கிற அளவு நான் சொல்லிடுறேன். என்னுடைய பூந்தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு ஏக்கருக்கு மேலே நான் வந்து ஒரு மூணு ஏக்கரை தான் நான் அளவு பிடிச்சி நான் போகிறேன். இந்த மூணு ஏக்கருக்கு வந்து நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு மூட்டை டிஏபி வாங்கினேன், மூணு மூட்டை வந்து ஃபேக்டாம்பாஸ் வாங்கினேன், ஒரு மூட்டை பொட்டாஷ் வாங்கினேன், ஒரு மூட்டை யூரியா, பின்ன இருபத்தஞ்சி கிலோ நான் வந்து என்ன பண்ணேன் சீவீடு கண்டென்ட் உள்ள குருணை வாங்கினேன்.
அந்த குருணை வந்து கிரான் கிரானுல்ஸ் அப்படின்வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சீவீட் வந்து அதில் நிறையா கண்டென்ட் இருக்கும். நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்களே கொடுப்பாங்க. அது வந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோ வாங்கினேன். அது போக வந்து நான் வந்து வேறு ஒரு உரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர், இது கண்டென்ட் வந்து அது ஒரு ஐம்பது கிலோ வாங்கினேன். இதை வாங்கி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நான் வந்து ஒரு செடிக்கு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வச்சேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய செடிகள் வந்து ரெண்டு ரெண்டரை வருஷம் உள்ளது, ஒரு மூன்று மாதம் செடி, ஒரு மா ஒரு வருடம் செடியெல்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கைப்பிடி வச்சேன். நான் ஒன்றே ஒன்று தான் இந்த மூன்று நான்கு மாதம் உள்ள செடிக்கு மட்டும்தான் ஒரு கைப்பிடி வச்சேன். ஏன்னா செடி வந்து சின்னது இருக்கிறதுனால வச்சேன். அதை எப்படி வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செடியிலிருந்து அரை அடி தள்ளி ஒரு அரை வட்டத்தில் வச்சுருக்கேன். அடுத்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா எந்த பக்கம் வச்சனோ அதுக்கு ஆப்போசிட் எதிர்பக்கமாக அரை வட்டம் வைப்பேன். அப்படி வச்சுட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா மண்ணை அணைச்சிட்டேன். அதுக்கு கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செடிக்கு நடுவில் இருக்கிற இடங்கள் வந்து நிறையா பேர் கேட்டிருந்தீங்க நான் என்ன களைக்கொல்லி அடிக்கிறேன் அப்படிங்கிறது. நான் அடிக்கிற களைக்கொல்லி வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் ரோபோட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் மண்ணுக்கு வந்து கொஞ்சம் ஆபத்தானது தான். ஆனால் நான் வந்து ஒரு தொடர்ந்தெல்லாம் அடிக்கிறது இல்லைங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வந்து நான் ஆளுங்களை வச்சு தான் எடுக்கிறது. என்ன என்ன சில நேரங்கள் தவிர்க்கவே முடியாத ஒரு சூழல் எனக்கு வரும். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த பட்ஸ் இருக்குது பாருங்கள், பிளாக் கலர்லேயும் பிங்க் கலர்லேயும் பட்ஸ் இருக்குது. இதை வந்து நான் எதை வச்சு நான் சரி பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ளீஸ் கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கோங்க. அந்த மருந்தோட பேர் வந்து பார்த்திங்கன்னா சிமோடிஸ். அது வந்து ஒரு லிட்டருக்கு ஒரு மில்லி லிட் ஒரு மில்லி லிட்டர், அதாவது ஒரு ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து ஒரு எம்எல் இருந்தால் போதுமானது. அதுக்கு அடுத்தது பேந்தால். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல் அல்லது ஒன்றரை எம்எல் இருந்தால் போதும். மூணாவது மருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் நான் தரேன், தைமோதைசியம் அல்லது எமாசின் பென்சோசைட். காசு இருக்கிறவங்க இது ரெண்டுத்தையும் வாங்கி அடித்து நாலு மருந்தாக நீங்கள் அடிக்கலாம். காசு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது அப்படின்னு, பட்ஜெட் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் கோ ஃபார் எமாசின் பென்சோசைட்டு, அது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் உரம். இந்த உரமும் அது கூட வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது மருந்து, இது நாலு மருந்து ப்ளஸ் அஞ்சாவது மருந்து வந்து பார்த்திங்கன்னா அசிபிட் மருந்தில் வந்து ப்ரொஃப்ரபனல் ப்ரொஃப்னோபானிலிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபெப்ரோபானிஸ். அந்த மருந்தும் ப்ளஸ் அசிபிட் இது ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு மருந்து. அசிபிட்லேயே தனியாக அசிபிட்டாக இருக்கும். இதிலே வந்து நீங்கள் வந்து ப்ளஸ் ஃபெப்ரோபாஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எஃப்ஐஆர் ஃபெரஃப் பிஓஎன்இஎஸ்ஹெச்எஸ் அந்த மாதிரி இருக்கும், ஃபெர்பனோபாஸ் அப்படின்வாங்க. அது ப்ளஸ் அதனோட அசிபிட்டோடு இருக்கும். இந்த மருந்து டோட்டல் நான் சொன்ன மருந்து அஞ்சு மருந்து உங்களுக்கு. இந்த அஞ்சில் வந்து நீங்கள் ஒரு மருந்து தவிர்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா தைமாதசியம் வந்து தவிர்த்தா தவிர்க்கலாம், அல்லது எல்லாமே சேர்த்து நீங்கள் அடிக்கணும்னா கூட அடிக்கலாம். நீங்கள் வந்து மொத்தமாக ஒரு லிட்டரு தண்ணிக்கு ஒரு எம்எல் நீங்கள் சேர்த்துக்குங்க, போதுமானது. இந்த அஞ்சு மருந்து நான் வந்து அடித்தது என்னன்னு கேட்டு அடிச்சதுன்னு கேட்டிங்கன்னா, நான் அடித்தது சிமோடிஸ் அடித்தேன், கூட கூட சேர்த்துக்கிட்டு பேந்தால், அது கூட நான் சேர்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா அசிபிட்டு, அசிபிட்டும் ஃபெர்பனோபாஸ் ரெண்டு காம்பினேஷன் சேர்ந்தது ஒரு மருந்து தான். அசிபிட்டுன்னு கேட்டு தான் சொல் கொடுப்பாங்க. நான் வந்து தைமத்தேசியமும் சேர்த்துக்கிட்டேன், எமாசின் பென்சசைட்டும் சேர்த்துக்கிட்டேன். இது என்னென்ன வேலை செய்யும்னு பார்த்தீங்கன்னா, சிமோடிஸ் வந்து முதல்ல அந்த புழு செம் அந்த சிவப்பு கலர் வர பூ இதை வந்து சரி பண்ணும். பேந்தால் சாரி பேந்தால் மருந்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம செடியில் இருக்கிற எல்லா வகையான புழு பூச்சி தாக்குதல் வந்து கண்ட்ரோல் பண்ணும். எமாசின் பென்சசைட்டு, அசிபிட்டு, அப்புறம் தைமாத்தேசியம் இந்த மாதிரி மருந்துகள் எல்லாமே என்ன பண்ணும்னா கொசு, அதுக்கு அடுத்தாப்புல வந்து கருப்பு கலர் அரும்பு, சிவப்பு கலர் அரும்பு, இது எல்லாம் சரி பண்ணும். கூடவே வந்து நீங்கள் சல்ஃபர் வந்து ஒரு பத்து லிட்டருக்கு வந்து ஒரு இருபத்தி அஞ்சு கிராமு சல்ஃபரும் ஒரு இருபத்தி அஞ்சு கிராம் என்பிகே பத்தொம்போது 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 இது நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சல்ஃபரோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பிரான்ச்சஸ் கொண்டு வந்து கொடுக்கும் சல்ஃபர் வந்துட்டு வேலை. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு செடியை கட் பண்ணி மேலே வந்து நீங்கள் வந்து டாப் கட்டிங் பண்ணியிருக்கீங்க. அந்த கட்டிங் பண்ணும்போது நீங்கள் வந்து பொட்டாசியம் ஹியூமிடேட் அதை வந்து ஒரு பத்து லிட்டருக்கு இருபத்தஞ்சி கிராம் சேர்த்துக்கிட்டு கூடவே வந்து நீங்கள் சல்ஃபர் இருபத்தஞ்சி கிராம் சேர்த்துக்கிட்டு டுவெண்ட்டி ஃபைவ் கிராமு என்பிகே வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் இது நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா செடிகளை வந்து நமக்கு அளவுக்கு அதிகமாக வளர்ச்சியை கொடுக்கும். என்பிகே அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா செடியை வந்து குயிக்காக வந்து நம்மளுக்கு பூஸ்ட் பண்ணும். பொட்டாசியம் ஹியூமிடேட் நீங்கள் வந்து கூகுளில் கூட நீங்கள் அடித்து பாருங்கள், அந்த செடிகள் வந்து இம்மிடியட்டாக குரோத் கொடுக்கும். பொட்டாசியம் ஹியூமிடேட் வந்து நீங்கள் செடியை கட் பண்ணி விடும்போது மட்டும் கொடுத்தா போதுமானது. அதுக்கு மேலே நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா செகண்ட் வீக், அதாவது ஒரு வாரம் கொடுத்தீங்க, ரெண்டாவது வாரம் நீங்கள் செடி ஓகே நல்லா இருக்குது கொஞ்சம் இன்னும் வளரணும் அப்படின்னு நினச்சா செகண்ட் வீக் தரலாம். அரும்பு கட்டினதுக்கப்புறம் தரக்கூடாது.
அரும்பு வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் செடியை வந்து வளர்ச்சி தான் போகுமே தவிர, செடி வந்து எப்போ அந்த வளர்ச்சியை நிற்குது அப்போ தான் வந்து அரும்பு கட்ட ஆரம்பிக்கும். அப்படி செடி வந்து வளர்ந்துட்டே போச்சுன்னா அரும்பு கட்டாது. அது அரும்பு கட்டினாலும் அதனுடைய நுனியில் போயிட்டு அரும்பு கட்டும். நம்ம அந்த ஒட்டுமொத்த அந்த பிரான்ச்சில் நுனியில் மட்டும் அரும்பு இருந்தால் நமக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சி கிலோ அறுவடை எடுக்கலாம் ஒரு நாளைக்கு. இது வந்து நான் மீண்டும் சொல்வது என்ன என்னவென்றால், எழுபத்தஞ்சி கிலோவோ ஐம்பது கிலோவோ முப்பது நாள் வருமானா வராது. ஆரம்பம் எப்படி இருக்கும்? நாலு கிலோ, ரெண்டு கிலோ, மூணு கிலோ ஆரம்பித்து அஞ்சு கிலோ, பத்து கிலோ, பாஞ்சு கிலோ, இருபது இப்படியே போயிட்டு இந்த டாப் பீக் ஆஃப் ஃப்ளவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் கேஜின்னு வச்சுக்கிட்டால் கூட இது வந்து ஒரு இருபது பதினஞ்சு நாள் பதினெட்டு நாள் போய் தொட்டுட்டு பத்தொம்போது இருபது நாள் ரெண்டு நாள் மூணு நாள் அப்படி பீக்கில் இருக்கும். அப்புறம் மறுபடியும் ட்ராப் வரும்போது இதே மாதிரி தான் டப்புன்னு ட்ராப் வந்துடும். ஒரு ஒன் வீக் டென் டேஸ்க்குள்ளே ட்ராப் வந்துடும், மறுபடியும் ஒரு ரெண்டு கிலோவில் வந்துடும். இப்போ நமக்கு தெரிய வேண்டியது என்னவென்றால், பீக்கில் போயிட்டு ஒன் அதுக்கு மேலே ஒரு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் தொடர்ந்து ஒரே மாதிரி வெயிட் வருது. இப்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஒரு பத்து கிலோ வந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்க. ரெண்டாவது நாளும் பத்து கிலோ தான் வருது, மூணாவது நாளும் பத்து கிலோ தான் வருது ஏரில். அப்பயே கண்டுபிடிச்சலாம் பூ வந்து இறங்க போகுதுன்னு. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, நாலாவது நாள் பூ வந்து பத்து கிலோலேருந்து எட்டரை கிலோ ஒம்பது கிலோ வந்ததுனாலே கண்டுபிடிச்சிடலாம் நம்ம வந்து ஃப்ளவர்ஸ் வந்து ட்ராப் ஆகுது அப்படின்னு. அந்த சமயம் வந்து நம்ம உடனுக்கு உடன் ஆன் ப்ரியாரிட்டி பேசிஸ் நம்ம வந்து ஃபெர்டிலைசர், கிரவுண்ட் ஃபெர்டிலைசர் வந்து கொடுத்தே ஆக வேண்டும். காரணம் என்னவென்றால், இந்த பத்து நாள் பூ ட்ராப் ஆகும்போது நம்ம உரம் கொடுத்துட்டாலே நம்ம வந்து மறுபடியும் செடி வந்து பீக்கில் வரும். நீங்கள் யாராவது இருக்கிற நண்பர்களில் நீங்கள் வந்து டாப் கட்டிங் நீங்கள் வந்து பண்ண போகிறீங்கன்னு வச்சிங்களேன், மேலே இருக்கிற கட்டிங் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னும்போது அப்போது எல்லா ஃப்ளவரும் ட்ராப் ஆகிட்டு டாப் கட்டிங் நீங்கள் பண்ணிவிட்டு, ஏன்னா சிலர் பேர் பண்ணுறாங்க அந்த மாதிரி டாப் கட்டிங் பண்ணால் மறுபடியும் புதுசாக நிறையா துளிர் வரும்ன்றது பண்ணுறாங்க. பட் நான் பண்ணுறதில்ல அந்த மாதிரி. இப்போ அந்த மாதிரி பண்ணாங்க. அப்படி பண்ணுறவங்களா இருந்தால் அதை நீங்கள் ஃப்ளவர் டவுன் ஆகிட்டு நீங்கள் டாப் ப்ரூனிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உரம் வைங்க. நீங்கள் உரம் வச்சுட்டு டாப் கட்டிங் பண்ணுறதுல பிரயோஜனமே கிடையாது. ஓ யாரெல்லாம் டாப் கட்டிங் பண்ணாமல் அப்படியே கண்டினியூஷன், இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூ அறுவடை வந்தது, அறுவடை குறைஞ்சது, மறுபடியும் புது துளிர் வருது, புது அரும்பு வருது. இந்த முறை உரம் வைக்கிறதுல எனக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகிடுச்சு. அதனால தான் எனக்கு வந்து ஃப்ளவர்ஸ் வந்து கொஞ்சம் ட்ராப் அவுட் ஆகிடுச்சு எனக்கு. அதனால் நீங்கள் இந்த மாதிரி எனக்கு ட்ராப் வரும்போது நீங்கள் வரும்போது நீங்கள் வச்சு நான் அதாவது குறையும் போது நான் வச்சுருக்கணும். நான் வந்து அந்த கேப் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். நான் வந்து ஒரு ராங் கால்குலேஷன் ஆச்சு எனக்கு. வரும் அப்படிங்கிற எதிர்பார்த்தா டப்புன்னு பார்த்தீங்கன்னா பூ வந்து டவுன் ஆகிடுச்சு எனக்கு. அதனால் ஒரு டவுன் ஆகும்போது வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு டென் டேஸில் டவுன் ஆகிட்டே இருக்கும்போது நமக்கு மறுபடியும் உரம் வைக்கும்போது மறுபடியும் பீக் ஆகும். குறைஞ்சதாவது ஒரு வீக்கில் ஒரு தடவையாவது நம்ம மேலே ஸ்ப்ரே பண்ணோம்.
அல்லாட்டி நமக்கு எதாவது பிரச்சனை இருக்குது, இப்போ எனக்கு வந்து என் செடியில் பிரச்சனை இருக்குன்னா இமீடியட்டாக நான் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிடுவேன். அந்த மாதிரி பண்ணால் தான் நம்ம செடிகள் வந்து எந்த நோய் தாக்கத்தில் இல்லாமல் காப்பாற்ற நம்மளால் முடியும். உரம் வச்சாச்சு, மண் அணைச்சாச்சு, ஸ்ப்ரே நான் சொன்ன மாதிரி நாங்கள் ஸ்ப்ரேவும் அடித்தாச்சு. எல்லா முறையும் இதே ஸ்ப்ரே தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மாற்றி மாற்றி தாங்க பண்ணணும், வேறு ஆப்ஷன் கிடையாது நமக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குங்க. எஸ்கராட்டே இருக்குது, டிபிஎஸ்எஃப் மெடிசன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிபிஎஸ்எஃப்பில் நிறையா வெரைட்டி இப்போ வந்திருக்கு, எஸ்கராட்டில் நிறையா வெரைட்டி வந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொசு, புழு, இப்போ அந்த பூச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா மெஸ்ஸின்னு ஒரு மருந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் கொசுக்குன்னு தனியாகவே வந்து பார்த்திங்கன்னா ரெனோஃபின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. இந்த மாதிரி நிறைய மருந்து நம்மக்கிட்ட இருக்குங்க. நம்ம சொன்ன மருந்து பேரெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டா கூட நீங்கள் வந்து கடையில் போயிட்டு கேட்டு அந்த செடிகள் வந்து, நான் கூட அப்படி தாங்க பண்ணுவேன். நம்ம செடிகள் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு ஃபோட்டோவோ வீடியோவோ எடுத்து கடைகளில் போயிட்டு நம்ம அந்த கடைக்காரங்கிட்ட போயிட்டு பேசி என்ன மாதிரி பிரச்சனைக்கு என்ன மாதிரி மருந்து அப்படிங்கிறத வந்து நமக்கு தெரியுங்கிறதுனால சில மருந்தை வந்து ஸ்பெசிஃபிக்காக கேட்டு வாங்குறது, சில மருந்துகள் வந்து லேட்டஸ்ட்டாக என்ன பிராண்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கடைங்களை போயிட்டு டிஸ்கஸ் பண்ணுறது தாங்க. பண்ணிட்டு தான் நம்ம வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம எடுக்க முடியும். இப்போ நான் சொல்கிறதுனால உங்களுக்கு ரெடிமேடாக உங்களுக்கு வந்து ஒரு பை ஹேண்ட்லேயே கிடைக்கிற மாதிரி ஒரு சாய்ஸு. இப்போ நான் வந்து போகும்போது நிறையா டிஸ்கஸ் பண்ணுவேன் இதை பற்றி. நான் எடுத்தோம் போனோடனே டக்குன்னு இதாக அதெல்லாம் பண்ண மாட்டேன். நான் வந்து நிறையா டிஸ்கஸ் பண்ணுவேன், என்னோடய நண்பர்கள்கிட்டையும் நிறையா டிஸ்கஸ் பண்ணுவேன், அவங்க என்கிட்ட நிறையா டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இது மாதிரி பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வர்றது தான். மல்லியை பொறுத்தவரை எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிட்டர்ன்ஸ் டேர்ம்ஸ் எதுவுமே கிடையாது. அதாவது எழுத்து மூலமாக வாக்கு வா வாக்குறுதி அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த மல்லியை பொறுத்தவரை நிறைய மருந்து வந்து அப்கிரேட் ஆகிட்டே இருக்குது. அப்படி அதே போக நம்ம யூஸ் பண்ண அதே மருந்து ரெகுலராக யூஸ் பண்ணும்போது சில டைம் அந்த மருந்து வந்து இதுக்கு வந்து அவுடேட்டடாக ஆகிடுது, செடிகளுக்கு வந்து அது கேட்க மாட்டேங்குது. அதனால் வந்து சின்ன மருந்துலேருந்து பெரிய மருந்து வரைக்கும் நம்ம வந்து ரொட்டேஷனில் வந்து மாறி மாறி அடிக்கணும். ஒரு டைம் நல்லா ஹெவியாக மருந்து அடிச்சிங்கன்னா ஒரு பக்கம் ஒரு ம அடுத்த தடவை வந்து பார்த்திங்கன்னா மோனக்கட்டை பாசு, அப்புறம் சாப் பவுட்ரு, எக்லாஸு, இசிப் அசிபிட்டு இந்த மாதிரி மருந்தாக பார்த்து அடிங்க. நன்றி நண்பர்களே, thank you. Please subscribe to my சேனலுங்க. வாழ்க வளமுடன்.